நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழகத்தில் சோழர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இன்றைய திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த எஸ் வி நகரத்தில் பராமரிப்பின்றி அழிந்து வரும் அரண்மனையை பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சமீபத்தில் அம்பானி மகன் திருமண விழாவில் நடிகர் ஷாருக்கான் தெலுங்கு நடிகர் ராம் சரணை பார்த்து இட்லி வடை சாம்பார் என அழைத்தது சர்ச்சையானது. நடிகை ஸ்ருதி ஹாசன் தனது சமூக வலைதளத்தில் ரசிகர்களுடன் உரையாடிய போது ஒரு ரசிகர் தென்னிந்திய பாஷையில் ஏதாவது சொல்லுங்களேன் என கேட்டபோது இதற்கு ஸ்ருதி தென்னிந்தியர் வட இந்தியர் என கேட்பதே ஒரு விதமான இனவாதம்தான். தென்னிந்தியர்களை பார்த்து இட்லி தோசை சாம்பார் என கிண்டல் அடிப்பது சரியல்ல என கோபத்தில் பேசினார். மறைந்த நடிகர் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் தற்போது அன்பு இயக்கத்தில் படைத்தலைவன் படத்தில் நடித்து வருகிறார். அந்த படத்தில் மறைந்த விஜயகாந்தை ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் நடிக்க வைக்க முடிவு எடுத்து படக்குழு பணிகளை துவக்கியுள்ளது. கடந்த பதினான்காம் தேதி முதல் புனித ஹஜ் யாத்திரைக்காக ஆண்டுதோறும் மேற்காசிய நாடான சவுதி அரேபியாவில் உள்ள மெக்கா மற்றும் மதீனாவுக்கு செல்வது முஸ்லிம் மக்கள் தங்கள் வாழ்வியல் கடமைகளில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. வழக்கத்தை விட இந்த ஆண்டு அதிக வெப்பத்தினால் இந்தியா உட்பட பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஹஜ் பயணியர் இறந்துள்ளனர். அதில் தொண்ணூத்தி எட்டு பேர் இந்தியாவை சேர்ந்த ஹஜ் பயணிகள் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. விண்கலங்களை சுமந்து செல்லும் புஷ்பக் மறுபயன்பாட்டு ராக்கெட்டை நேற்று மூன்றாவது முறையாக கர்நாடகா சித்திரதுர்காவில் ஒரு ஹெலிகாப்டர் புஷ்பக் ராக்கெட்டை சுமந்து சென்று தரையிலிருந்து நாலு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் உயரத்தில் அதை விடுவித்தது. வேகமாக தரையிறங்கிய அந்த ராக்கெட் விண்வெளி மையத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அனைத்து அம்சங்களும் எதிர்பார்த்த வகையில் வெற்றிகரமாக அமைந்ததாக இஸ்ரோ அறிவித்தது. கோவை மாநகர் அவினாசி சாலை ஹோப்ஸ் பகுதி ரயில்வே மேம்பாலம் அருகில் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உயர்மட்ட மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெற உள்ளது. எனவே இங்கு போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு Lakshmi mills Kamarajar road S N R சந்திப்பிலிருந்து அவினாசி மார்க்கமாக செல்லும் கனரக சரக்கு வாகனங்கள் பயனீர் மில் சந்திப்பில் இருந்து இடதுபுறம் திரும்பி விளாங்குறிச்சி மேம்பாலம், காந்தி மாநகர், தண்ணீர் பந்தல் ரோடு, எஸ் பெண்டு சென்று வலதுபுறம் திரும்பி டைடல் பார்க் வழியாக அவினாசி சாலையை அடைந்து செல்லலாம் என பொதுமக்கள் கவனத்திற்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.